ஆ கண்ணு
என்னம்மா பண்ணிகிட்டு இருக்கிற?
கண்ணு பீக்கங்காய் குழம்பு வைக்கலான்ட்டு சோறு வச்சுட்டேன்.
ம். ம்.
இப்போ தான் குக்கரில் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த பீக்கங்காய் குழம்பு வைக்கலான்னு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன்டா.
சரி. ம்.
அதெல்லாம் ஆமாம் கண்ணு, அப்படியே பெசரின மாதிரி வைக்கலாம் அப்படின்னு.
பீக்கங்காய். ம்.
அதுக்கு தேவையான செலவெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன் பாரு.
சரி சரி சரியா.
ம் ம் சரிங்க பாரு.
மதியத்துக்கா?
ஆமாம் கண்ணு, மதியத்துக்கு தான்.
சரி.
இதெல்லாம் போட்டு வறுத்து எடுத்து மிக்சியில் போட்டு ஓட்டணும்.
ம்.
குழம்பு வைக்கிறதுக்கு கண்ணுங்களா இப்படி வச்சுருக்கிறேன், எல்லாம் செலவெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு நான் வந்து எப்படி எடுத்துருக்கிறேன்னு சொல்கிறேன் குட்டி, பாருங்க குட்டி. ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒன்றரை ஸ்பூனு வெங் ஜீ அரிசி, கசகசா ஒரு ஸ்பூனு, சும்மா கால் ஸ்பூனு சோம்பு, ஒரு அஞ்சாறு வரமிளகா, கருவேப்பிலை, ஒரு மூணு ஸ்பூன் கொத்தமல்லி, வர கொத்தமல்லி, இதா வெங்காயம், ஒரு அஞ்சாறு பூண்டு, இதெல்லாம் போட்டு வணக்கி அரைச்சிக்கணும். இது தேங்காய் தேவையில்லை, இதே பெசரின மாதிரி வச்சா நல்லாயிருக்கும்.
எங்கே கட் பண்ணி வச்சுக்கிறாங்க?
இது வந்து வணக்கி விட்றதுக்கு, இது மூணு தக்காளி வந்து வணக்கி விட்றதுக்கு, அது வணக்கி விட்றப்ப காமிக்கிறேன்.
ம்.
வணக்கி விட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கணும் நல்லா, அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. ஒரு ஸ்பூன் ஊற்றி வணக்கலாம். இன்னும் வந்து வெங்காயமும் பூண்டும் போட்டுக்கலாம்.
ம்.
ஓரளவுக்கு வணங்கின வாட்டி அதையும் இதுலேயே அப்படியே எல்லாமே கொட்டியே வணக்கலாம், நல்லாயிருக்கும். கசகசாவை மட்டும் அப்புறமா ரெண்டு பீக்கங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டே ரெண்டு பீக்கங்காய் தான், அஞ்சு பேர்த்துக்கு வணங்கணும். கசகசாவை மட்டும் விட்டுட்டு மித்தது இது எல்லாமே கொட்டி வணக்கிறேன். இந்த அதெல்லாமே போடுறேன். கசகசா போட்டால் நல்லா குழம்பு வந்து திக்னஸாக நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து தேங்காய் தேவையில்ல, இதே நல்லா வந்து பெசரின மாதிரி வச்சா சூப்பராக இருக்கும்.
சொல்லு.
என்னதான் இருந்தாலும் வீட்டில் வந்து நம்ம அரைச்சி வைக்கிறது நல்லாயிருக்கும். செலவு தூள் போட்டு வைக்கிறத விட நாம் அரைச்ச செலவு தூளே போட்டு வைக்கிறத விட இந்த இந்த மாதிரி அப்போதைக்கு வ வறுத்து அரைச்சா சூப்பராக இருக்கும். அரைச்சி குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும்.
சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டு கொடுக்கும், பெரிய வெங்காயம் போட்டால் சல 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 சலன்னு இருக்கும் குழம்பு.
ம்.
நல்லா அரைச்சி வைங்க கண்ணு. இதெல்லாம் பார்த்துட்டு இதே மாதிரி அரைச்சி வைங்க.
ஸ்லோவாக வச்சு வறுத்துக்கிட்டே இருக்கணுமா?
ஆமாம், ஸ்லோவாக வச்சு வறுத்துக்கிட்டே இந்த இந்த அந்த அரிசியெல்லாம் இந்த இப்படி பொடியணும். இந்த அரிசியெல்லாம் இந்த இப்படி பொடியணும்.
ம்.
பொடிச்சா தான் நல்லா ருசியாக இருக்கும். அரிசி பொடியலைன்னா நல்லா இருக்காது. கடலை கூட போட்டுக்கலாம், ஆனால் கடலை இதுக்கு போடக்கூடாது. அரிசி போட்டால் தான் நல்லாயிருக்கும். கடலை போட்டால் ஒரு மாதிரி வளவளப்பு கொடுக்கும். அரிசி போட்டால் நல்லா திக்னஸாக நல்லாயிருக்கும்.
இங்கே என்ன சோம்பு இங்கே வச்சுருக்கிற?
இது இப்போ தான் போ இது நல்லா வதங்கின வாட்டி கசகசா கடைசியில் கொட்டணும்.
கசகசா.
ஏன்னா வந்து தீஞ்சு போயிடும். இந்தா இப்போ கொட்டுறேன், வணங்கிடுச்சு கொட்டுறேன். இதுக்கு வந்து செலவே வந்து இதுதான். செஞ்சு பாருங்க கண்ணு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நல்லா பாருங்கள், வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். வாங்க கண்ணு, வறுத்தாச்சு.
ம்.
எடுத்து அரைச்சிக்கலாம் கண்ணு. ஆற வச்சு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு காமிக்கிறேன்
ஆ.
பாருங்கண்ணு. அரைச்சிட்டேன்.
ம்.
எல்லாம் அந்த செலவெல்லாம் அரைச்சாச்சு.
ம்.
பீக்கங்காய் ரெடியாக இருக்குது. இப்போ தக்காளி அறுத்து வச்சாச்சு. அதை அடுப்பு பற்ற வச்சுக்கலாம், தாளிச்சு விட்டுறலாம். சட்டி சூடேறட்டும், எண்ணெய் ஊற்றிக்கலாம். எங்கள் ஊர் சேலங்க. நீங்களாம் எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சொல்லுங்கள். வீடியோவில் ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு சொல்லுங்கள். நாங்கள் சேலத்துலேருந்து வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறோம். மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இருக்குது இந்த ஸ்பூன்லைங்க. மூணு ஸ்பூன் எண்ணெய்.
அது ஸ்பூனாம்மா உனக்கு?
சின்ன கரண்டி, சின்ன கரண்டி. இன்னும் கொஞ்சம் சேர்த்தி ஊற்றுறேன். இந்தா
எத்தனை கரண்டி ஊற்று?
குழிக்கரண்டி, மூன்றரை மூன்றரை குழிக்கரண்டி, சின்ன குழிக்கரண்டி. கரண்டி தான், ஆனால் சின்ன குழிக்கரண்டி. அது ஸ்பூனில் எவ்வளோ ஊற்ற முடியும்? சேலம் மாவட்டம் நங்கவள்ளி நாங்கள் இருக்கிற இடம். அதாவது தாரமங்கலத்துலேருந்து வந்துட்டால் நங்கவள்ளிக்கு வரலாம். இங்கே பாருங்க, கடுகு போட்டுக்கிறேன். வீட்டிலலாம் என்ன சமையல்னு சொல்லுங்கள். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல்னு சொல்லுங்கள். என்ன சாப்பாடு என்னன்னு சொல்லுங்கள்.
வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை ரெண்டுமே நல்லா இது நல்லா வந்து ஒரு கலருக்கு வந்த உடனே தக்காளி போட்டுக்கலாம். இதுக்கு தேங்காய் மட்டும் ஊற்றக்கூடாது. தேங்காய் ஊற்றினோம்னா கொஞ்சம் சலசலப்பு கொடுக்கும். அதே மாதிரியே வந்து பெரிய வெங்காயம் போடக்கூடாது, சின்ன வெங்காயம் மட்டும்தான் நல்லாயிருக்கும்.
ம்.
பூண்டுலாம் அஞ்சாறு பல் பூண்டே போதும், அதிகமாக போடணும்லாம் இல்லை. இஞ்சி போட தேவையில்ல. மஞ்சள் தூள் போட்டுக்கலாம்.
வெங்காயத்தில் போடலாமா?
ம் இந்த மஞ்சத்தூள் கண்ணு கண்ணே உப்பு உப்பு போட்டுக்கோங்க.
குழம்புக்கு இப்பயே உப்பு போட்டுருவீங்களா?
ஆ உப்பயே உப்பு போட்டால் கொஞ்சம் நல்லா வெங்காயம் வதங்கலைன்னா கூட வதங்கிக்கும். ம் தக்காளி போடலாம். தக்காளி நல்லா வணங்கினோடனே காயை போட்டுடலாம். நல்லா வணங்கட்டும். தக்காளி போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் தக்காளி, ஏன்னா நம்ம தேங்காயும் போடுறது இல்லையா, அதனால் தேங்காய் போடாததுக்கு தக்காளி செலவும் கச்சிதமாக தான் இருக்கும். வீட்டில் அரைச்ச செலவு தூளே இருக்குது, ஆனால் வந்து போட மாட்டேன் நான். இந்த மாதிரி அரைச்சி ஊற்றினா மட்டும்தான் அப்போதைக்கு இந்த மாதிரி காய்ங்கள்லாம் இது வந்து சலசலப்பு கொடுக்குற காய்ங்கிறதுனால சொரக்காய், பீக்கங்காய் இதெல்லாம் வந்து இப்படி அரைச்சி ஊற்றினோம்னா நல்லாயிருக்கும். நல்லா இப்படி வணங்குது. இங்கே பாருங்க கண்ணு, இதான் நல்லா பெரிய எண்ணெய் மேலே வர வரைக்கும் வணங்கியாச்சா. இப்போ வந்து நம்ம காயை போட்டுக்கலாம். எனக்கு வளருது, காயை போட்டுக்கலாம். ரெண்டே ரெண்டு பீக்கங்காய் தான்.
நல்லா வந்து பக்கத்தில் காடு இருக்குது, வாங்கிட்டு வந்தோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக பீக்கங்காய் சூப்பராக இருக்கும். கறி குழம்பு மாதிரியே இருக்கும் அது. நல்லா இது வணங்கினோடனே செலவு ஊற்றலாம். நல்லா வணங்கும். இங்கே பாருங்க கண்ணு, இந்த அளவுக்கு வணங்கினா போதும். இது வந்து நீர் காய்ங்கிறதுனால தண்ணி விடுமா, நாம் வந்து இந்த செலவை ஊற்றிக்கலாம். செலவும் தண்ணி அதிகமாக ஊற்றக்கூடாது, கச்சிதமாக ஊற்றணும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது வந்து நல்லா வெந்து எண்ணெய் மேலே வரணும். நல்லா எண்ணெய் சுருண்டு வரப்போ ஆஃப் பண்ணால் சூப்பராக இருக்கும். இப்படி பெசர்ன மாதிரி தான் இருக்கணும். இதுலேயே இன்னும் தண்ணி விடும். நல்லா வேகட்டுங்கன்னா காமிக்கிறோம். கண்ணு குழம்பு நல்லா கொதிக்கிட்டு வா, வெளியே போய் பார்த்துட்டு வரலாமா? நம்ம வீட்டுக்கு முன்னாடி.
நல்லா கொதிக்கணுமா?
ஆமாம், குழம்பு இப்போ தான் வந்து கொதிக்கிற மாதிரி இருக்குது.
ம்.
நல்லா கொதிக்கிட்டோம், வெளியே பார்க்கலாம்.
ம்.
மூணு வீட்டு மூணு ஊர். ஏன் சொந்த வீடெலாம் இல்லை, வாடகை வீடு தான் இருக்குது. மேச்சேரி மெயின் ரோடு.
மங்கவழி வந்தீங்கன்னா வாங்க, அப்படி வீட்டுக்கு வாங்க.
மங்கோலி வேணுன்னா வாங்க, வீட்டுக்கு வாங்க. வா, வெந்து போச்சு, அவ்வளோதான். இங்கே பாருங்க, எண்ணெய் திரண்டு மேலே வந்துருச்சா, அவ்வளோதான். இந்த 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 மாதிரி இருக்கிறப்ப இறக்குனா சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா சாப்பிடுங்க, சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். ருசியாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டா தான் தெரியும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக ரெண்டு பீக்கங்காய் இருந்தால் செஞ்சிடலாம், அதிக தேவையில்ல. ரெண்டு பீக்கங்காய் அஞ்சு பேர் சாப்பிட்லாம் அந்த குழம்பு. நான் எடுத்த செலவு கச்சிதமாக இதே மாதிரியே எடுத்து வச்சு பாருங்க கண்ணு. சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். வீடியோவை பாருங்கள்.
கண்ணு குழம்பு பிடிச்சி இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் போடுங்க. நல்லாயிருக்கும், சாப்பிட்டு பாருங்கள். நல்லா வீடியோ பாருங்கள். நீங்களும் நல்லா செஞ்சு சாப்பிடுங்க. சரி கண்ணு, பாய். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. பாய்.